சனாதன இது பிரகாரம் லட்சுமியும் சரஸ்வதியும் தாண்டவம் ஆடுற ரெண்டு ஜாதி யாருன்னா, ஒன்று நாடார், ஒன்று வெள்ளாள கவுண்டர். உழைக்கிறவனை வந்து யாராலையும் அழிக்க முடியாதுங்கிறதுக்கு அவங்க பெரிய உதாரணம். கல்வியை எடுத்துக்கங்க, மிகப்பெரிய கல்வி ஸ்தாபனங்கள் பூரா அவங்களுக்கு தான். வர்த்தகன்னு எடுங்க, வசந்த் அண்ட் கோ, விஜிபி, சரவணா ஸ்டோர்ஸு, இன்னைக்கு மிகப்பெரிய வர்த்தகர்கள் அவங்க தான். தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொருத்தருடைய குடிசையில் வசிக்கிறவனுக்கும் சரி, மாளிகையில் வசிக்கிறவனுக்கும் சரி, நாடாருடைய சேவை தேவைப்படுது. ஏதோ ஒன்று நம்ம அவங்கக்கிட்ட வாங்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய தொழிலதிபர்கள் பூரா பிராமணர்கள். அதனால தான் சோ வந்து காமராஜர் இறந்தபோது ஷூட்டிங்கெல்லாம் நிறுத்தி விட்டு ஓடியான்ட்டார். தான் ஜாதி இல்லாத ஒரு பிற்படுத்தப்பட்ட ஜாதியை சேர்ந்த ஒருத்தருக்கு வந்து சோ வந்து அஞ்சலி செலுத்தினார்னா என்ன அர்த்தம்? எங்கள் ஜாதிக்கு வாழ்வு கொடுத்தவர், எங்கள் ஜாதியை தூக்கி விட்டவர்.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
எந்த அரசியல் தலைவரை பற்றி வேணாலும் விமர்சனம் பண்ணலாம், யாரும் சும்மா ஒன்று அரசியல்னு போயிடுவாங்க. காமராஜரை பற்றி பேசுனீங்கன்னா அவங்க ஜாதி வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்னு ஆரம்பிச்சிடும்.
இன்னொரு பக்கம் நாடார்களுக்கும் தேவர்களுக்கும் மத்தியில ஏதாச்சும் எதிரும் புதிருமான முரண்பாடுகள் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது உண்மையா?
அந்த முதுகுளத்தூர் கலவரம் இன்னைக்கு வரலும் இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் இவங்க தான். முத்துராமலிங்க தேவர் ஜெயிலில் வச்சு மருத்துவத்துக்கு அனுப்பலையே அவர். ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, கொடுக்காம ஜெயிலே இறந்து போயிட்டார். இதெல்லாம் இன்னைக்கு எந்த பத்திரிகையிலும் வராது. அதில் தான் தேவர்களுக்கும் இங்கே பட்டியலினத்து மக்களுக்கு மத்தியிலையும் பெரிய தகராறு இருக்கும்.
வணக்கம் சார். நாடார்கள் பார்த்தாலே தீட்டு அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து இப்ப தொழில்துறையில ஒரு மிகப்பெரிய இடத்துல வந்து முன்னேறி நிற்கிறாங்க. இவங்களுடைய முன்னேற்றத்துக்கு என்ன காரணம்? ஆரம்ப காலத்துல நாடார்கள் எப்படி இருந்தாங்க? அதை சார்ந்த சில விஷயங்கள் சார்.
ஜாதியை பற்றி பேசும்போதெல்லாம் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணுமா. அது நாடார் கம்யூனிட்டியெல்லாம் ரொம்ப ஆக்ரோஷமானவர்கள். எந்த அளவுக்கு இருந்தாங்கன்னா, குமுத வார பத்திரிகையில் சுஜாதா ரத்தம் ஒரே நிறம்னு ஒரு கதை எழுதினார், தொடர்கதை. அதில் வர்ற ஒரு கேரக்டர் வந்து ஒரு வில்லன் கேரக்டரை அந்த ஜாதியான்னு கேட்பார் அப்படிங்கிற மாதிரி கேட்குற மாதிரி வாசனை வந்துருச்சு. ஒரு வில்லன் கேரக்டர் வாரம் அந்த பத்திரிக்கை கடைகளில் பூந்து குமுதத்தை எடுத்து பூரா எரிச்சிட்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஜாதியை பற்றி பேசினா அவங்க பொங்கிக்கிட்டு வருவாங்க. அதனுடைய விளைவு தான் நீங்கள் யாரை பற்றி வேணாலும் நீங்கள் அரசியலில் தாக்கி பேசலாம். காமராஜரை பற்றி பேசினா உடனே எங்கள் ஜாதிய காலம் எப்படி பேசினா வந்துடுவாங்க. அவரை பற்றி பேசவே முடியாது, அவர் தவறுகளை சுட்டி காட்டவே கூடாது, அது மாதிரி இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஃபெரோஷியஸ். ஆரம்ப காலத்தில் அவங்க வந்து பட்டியலினத்தில் தான் இருந்தாங்க. இன்றைக்கி கூட சிவகாசியெல்லாம் அவங்களுடைய கோயிலெலாம் ஊருக்கு வெளியே தான் இருக்கு, ஊருக்கு உள்ளார கிடையாது. அது ஆனால் உழைக்கிறவனையும் உண்மையாக பாடுபடுறவனையும் யாராலையும் எதையும் சொல்லி அழிச்சிட முடியாதுங்கிறதுக்கு பெரிய உதாரணம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை ரெண்டு ஜாதி, ஒன்று நாடார், இன்னொன்று வந்து வெள்ளாள கவுண்டர்கள். வெள்ளாள கவுண்டர்கள் ஜாதியால் உயர்ந்தவர்கள், மேல் ஜாதிக்காரர்கள். அவங்க வந்து இடஒதுக்கீடெல்லாம் அது பிற்படுத்தப்பட்டோர்னு சொல்லும்போது என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கிற, நாங்கள் இங்கே மேல் ஜாதின்னு சொல்லி கிளைம் பண்ணி மேல் ஜாதியில் இருக்கணும்னாங்க. அதுக்கப்புறம் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு நல்ல சலுகையெல்லாம் கிடைக்கணும்னு எங்களை வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள் கொண்டாங்கன்னு சொல்லி சண்டை போட்டு வந்தவங்க. நாடார்கள் அப்படி இல்லை. நீ என்ன என்ன வேணாலும் பேசிக்கன்ட்டார். என்ன பட்டினு சொல்லிக்க, என்ன கேவலமானவன்னு சொல்லிக்க, என்ன வேணாலும் சொல்லிக்க, நான் பாட்டுக்கு வேலையை பார்க்குறேன். நாங்கள் லக்ஷ்மியும் சரஸ்வதியும் சனாதன இது பிரகாரம் லக்ஷ்மியும் சரஸ்வதியும் தாண்டவம் ஆடுற ரெண்டு ஜாதி யாருன்னா, ஒன்று நாடார், ஒன்று வெள்ளாள கவுண்டர். வெள்ளாள கவுண்டருக்காவது மேல் ஜாதிக்காரர்களோட ஒரு சலுகை இருந்தது. அடித்தட்டு நிலைமையில இருந்து இன்னைக்கு இந்தியாவுடைய 10வது பெரிய பணக்காரர் வந்து சிவ் நாடார்மா, 10வது HCL.
HCL
அந்த அளவுக்கு அவங்க உழைக்கிறவனை வந்து யாராலையும் அழிக்க முடியாதுங்கிறதுக்கு அவங்க பெரிய உதாரணம், பெரிய உதாரணம். கல்வியை எடுத்துங்க, மிகப்பெரிய கல்வி ஸ்தாபனங்கள் பூரா அவங்களுக்கு தான். வர்த்தகம்னு எடுங்க, வசந்த் அண்ட் கோ, விஜிபி, நீங்கள் சரவணா ஸ்டோர்ஸு எல்லாம் என்ன யார் அவங்கெல்லாம் இன்றைக்கி மிகப்பெரிய வர்த்தகர்கள் அவங்க தான். இந்தியா தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொருத்தருடைய குடிசையில் வச்சுக்கிறவனுக்கும் சரி, மாளிகையில் வச்சுக்கிறவனுக்கும் தெரியும், நாடாருடைய சேவை தேவைப்படுது. ஏதோ ஒன்று நம்ம அவங்கக்கிட்ட வாங்கிட்டு இருக்கோம் அந்த அளவுக்கு. அதே சமயத்தில் படிப்புன்னு எடுத்திங்கன்னா மிகப்பெரிய படிப்பாளிகள். அதனால் உழைக்கிறவன் வந்து நேர்மையாக உழைச்சிட்டு வந்தான்னு அவனை ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக நின்னவங்க அந்த நாடார் இனம். அரசியல்லேயே அவங்கள அடிச்சிக்க முடியல, அந்த அளவுக்கு இருந்தாங்க. இன்றைக்கி அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் அரசியலை பெருசாக பார்க்குறதில்ல. இன்னும் நான் பார்த்த அளவில் இப்போ வந்து அரசியலில் அவங்க தீவிர நாடகம். ஏன்னா அவங்க வந்து வர்த்தகத்துறையில் மிகப்பெரிய இடத்துக்கு போயிட்டாங்க. இது தேவையில்லைங்கிற அளவுக்கு அவங்க எவன் ஜெயிச்சாலும் நம்மக்கிட்ட வந்து நிற்க போகிறான்னு தெரியும் அவங்களுக்கு. அதனால தான் பேசாமல் போயிட்டாங்க. அதனால் இப்போ நாடார்களும் வெள்ளாள கவுண்டர்கள், வெள்ளாள கவுண்டர்கள் பொருளாதாரத்திலையும் பெருசாக இருந்தது. இவங்கெல்லாம் வந்து விஜிபியினுடைய கதையை கேட்டிங்கன்னா பன்னீர்தாசர் அவங்களும் டீ விற்றுக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும், அண்ணன் தம்பி ரெண்டு பேரும். சைதாப்பேட்டையில் டீ கடை தான் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி அந்த இடத்துல சைதாப்பேட்டை அந்த இடத்துக்கு பேரை வந்து விஜிபி ஸ்கொயர் பேர் வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு பெருசாக போகும். முதன் முதலாக தவணை முறையில் பொருட்களை விற்கிறத வந்து தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்துனது அவங்க தான். அந்த அளவுக்கு வர்த்தகத்தில் அவங்க பெருசாக போயிட்டு இருக்காங்க. அதனால் உழைக்கிற வந்து வெற்றி பெறுவானுங்கிறதுக்கு அந்த நம்பிக்கை கொடுத்தது நாடார்கள்.
நாடார்கள்.
நான் ஒரு தடவை திராவிட இயக்கத்துக்கிட்ட இருக்கும்போது சொல்லும்போது உழைப்புக்குன்னு ஒரு சிலை வைக்கணும் அப்படின்னாக்கா என்ன வைப்பீங்கன்னு, பன்னீர்தாஸ் சிலை வைங்க. உழைப்புக்கு அவர் தான் சைக்கிளில் போய் வீடு விட பொருள்களெல்லாம் கொடுத்து கொடுத்து விற்றுட்டு வந்தார். உழைப்புக்கு ஒரு சிலை வைக்கணும்னாக்கா பன்னீர்தாஸ் சிலையை வைங்க.
சார், ஒரு காலகட்டத்துல நாடார் அவர்கள் சமைக்கிற ஒரு சாப்பாட்டையே சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் சொல்லப்படுது.
அதெல்லாம் அந்த சமூக விலக்கெல்லாம் இருந்ததுங்க. அவங்க கவலைப்பட்டுக்கல அதை பற்றி.
ஒரு ஹோட்டல்லாம்
இன்றைக்கி நாடார் சமையல் நாடார் ஹோட்டலுக்கு போகிறான், அந்த பிரியாணி தனி பிரியாணி, அதுக்கு போகிறான், கேட்குறான்.
ம்.
அதுதான் அவங்க சாமர்த்தியம். விற்பனைக்கு அந்த வர்த்தகத்தில் அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. சென்னையெல்லாம் வன்னியர் பூமிமா. இன்றைக்கி ராயபுரம் பக்கம் போனீங்கன்னா முழுக்க முழுக்க நாடார்கள் தான் இருக்கு. வன்னியர்கள் காணாம போயிட்டாங்க. இந்த வன்னியர்களும் தெலுங்கு நாயுடுகள் இவங்க தான் இந்த இடமே சென்னை அவங்களுக்கு தான். இன்றைக்கி வன்னியர்கள் காணாம போயிட்டாங்க, அவங்க தான் இருக்காங்க, நாடார்கள் தான் இருக்காங்க. நான் படித்த ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி சுற்றி நாடார்கள் கடை தான் இருந்தது. அந்த இடத்துல முதல்ல இருந்தவனுங்க யாருனாக்கா மலையாளிகள் இருந்தாங்க. அப்படியே இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே நுழைஞ்சாங்க. கிருஷ்ணா தேட்டர் இருக்குது, அந்த மின்ட் கார்னர்னு பேர் அந்த இடத்துக்கு. முழுக்க முழுக்க மலையாளிகளாக இருந்த இடத்த அப்படியே அடித்து தள்ளி நாடார்கள் இருந்தாங்க. இன்றைக்கி அந்த இடம் பூராமே நாடார்கள். அந்த தியேட்டர்லாம் போயிடுச்சு, கிருஷ்ணா தியேட்டர்லாம் போயிடுச்சு, அது வேறு. அந்த அளவுக்கு அவங்க போனாங்க. உழைப்பு உண்மையாகவும் நேர்மையாகவும் உழைச்சா வெற்றி நிச்சயம்னு காட்டினது அவங்க. அவங்க ஒன்று வெள்ளாள கவுண்டர்.
இப்போ காமராஜர் அவர்கள் வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. அவருடைய அரசியல்ல எப்பயாச்சும் அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கா? அவர் அந்த ஜாதியை வெளிப்படுத்துற மாதிரி இருந்திருக்காரு?
அவர் அந்த ஜாதிக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணார். ஆனால் அவருடைய சப்போர்ட் பூரா பார்ப்பனர்களுக்கு இருந்த அளவுக்கு நாடார்களுக்கு அவர் கொடுக்கல. அவரை நான் காமராஜரை பயன்படுத்துறது பார்ப்பனர்கள். அதான் சொல்கிறேன், அந்த அவங்க ஆட்சி பார்ப்பனருடைய பொன் யுகம் இல்லை காமராஜருடைய ஆட்சி. Simpson, SRVS, TVS, Seshasayee, India Cements, you name it, அவங்க தான் இருப்பாங்க. இந்தியா தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய தொழிலதிபர்கள் பூரா பிராமணர்கள். அதனால தான் சோ வந்து காமராஜர் இறந்தபோது ஷூட்டிங்கெல்லாம் நிறுத்தி விட்டு ஓடியான்ட்டார். தான் ஜாதி இல்லாத ஒரு பிற்படுத்தப்பட்ட ஜாதியை சேர்ந்த ஒருத்தருக்கு வந்து சோ வந்து அஞ்சலி செலுத்தினார்னா என்ன அர்த்தம்? எங்கள் ஜாதிக்கு வாழ்வு கொடுத்தவர், எங்கள் ஜாதியை தூக்கி விட்டவர். அதனால தானே அந்த அன்றைக்கி இருந்த 3%காரர்கள் பத்திரிக்கை பூரா காமராஜர் வாழ்க்கை எழுதுனாங்க. எல்லாம் உடச்சிக்கிட்டு வந்தவர் தான் அண்ணா.
காரணம் காமராஜர் அவர்கள் அதான் காரணம், ஏன் அந்த ஜாதி அந்த அளவுக்கு தூக்கி விட்டுருக்காரு காமராஜர் அவர்கள்?
அவங்க அவங்க ஜாதியை தூக்கி விட்டாருமா. அவங்க அவங்க அவ்வளோ சக்தி வாய்ந்தவங்களாக அவங்க இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் அண்ணா வந்து அந்த வசனமே அதான் எழுதியிருந்தார். சிவாஜி கண்ட இந்து ராஜ்யங்கிற ட்ராமா போடுவார். அந்த ட்ராமாவில் காகப்பட்டருங்கிறவர் வந்து அரசியல் ராஜகுரு அவர். சிவாஜி வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவர், பிற்படுத்தப்பட்டவர், சத்திரியம் இல்லை. அந்த சிவாஜின்னா நான் அந்த நெஜ சிவாஜி, சத்ரபதி சிவாஜி. பூனா இந்த பக்கம் அரபிக்கடல்கிட்ட இருக்குது பூனா. அங்கேருந்து கல்கத்தா வரல அப்படியே எல்லாத்தையும் பிடிச்சிட்டார். எல்லாத்தையும் பிடிச்சி முஸ்லீம்களை அப்போ உண்டு. அவுரங்கசீப் காலத்தில் சிவாஜி கொடுத்த தொந்தரவு, முகலாயர்கள் கொடுத்த தொந்தரவு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. முகலாயர்களுடைய இதை வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருந்தது சிவாஜி. அந்த சிவாஜி ஏறத்தாழ ஒரு 14 நாடுகளுக்கு மேலே, ராஜ்யங்களுக்கு மேலே பிடிச்சிட்டு மன்னராக பட்டம் ஏற்றுக்கிறதுக்கு வர்றார். ராஜா மராத்திய மன்னராக இது பண்ணுறதுக்கு வந்தால் நீ சத்திரியம் இல்லைன்னு சொல்லி காகப்பட்டர் நிறுத்துறார். உனக்கு பட்டம் சூட்ட முடியாதுங்கிறார். அப்போ ஒரு வசனம் வரும். இந்த காகப்பட்டவர் வந்து ஒரு புலித்தோலை போட்டு அந்த புலித்தோல் மேலே உட்காந்துருப்பார். சிஷ்யம் பக்கத்தில் நின்றுருப்பார். ஏன் சிவாஜிக்கு இது பண்ணுறீங்கன்னு இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது சொல்லுவார், சிஷ்யா, இந்த புலியை எதன் மீது நான் அமர்ந்திருக்கிறேன்? புலித்தோலின் மீது. இந்த புலியை நாம் பார்த்திருக்கிறோமா? கனவுள் கூட நான் பார்த்ததில்லை தலைவர். அல்லது இந்த புலி வாழுகிற காட்டுக்காவது நம்ம போயிருக்கிறோமா? இல்லையா தலைவன். யாரோ ஒரு வேடன் உயிரை பணயம் வைத்து வேட்டையாடி கொன்ற புலியினுடைய தோல் நம்மிடம் இருக்கிறது. உழைப்பு அவனது, லாபம் நமக்கு. இதைத்தான் நம் மனதில் வைத்துக் கொள்ளும். உழைப்பு சிவாஜி, இது லாபம் நமக்கு. நாடுகளை வென்று வரலாம், அவன் என்னைக்கு என் கீழே இருக்க வேண்டும். அதுதான் காகப்பட்டர். அதான் அன்னைக்கு சிவாஜி கண்ட இந்து ராஜ்யங்கிற டிராமாவில் அண்ணா எழுதின வாசனம். அந்த சாமர்த்தியம் அவங்களுக்கு இருக்குது. யாரை பிடிச்சா வேலை நடக்கும்னு சொல்லி ஆர் வெங்கட்ராமன் ஒருத்தர் வந்து தொழில் அமைச்சராக போட்டாருமா. அவங்க ஜாதிகாரரை தூக்கி விட்டார், அப்படியே தூக்கி விட்டார். அன்னைக்கு தொழில் இதுக்கு மற்ற ஜாதிக்காரர்களும் இருந்தாங்க. வலிவலம் தேசிகர், பூண்டி வாண்டையார், இந்த மாதிரி மன்றாடியார், இவங்கெல்லாம் இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள்லாம் அவர்கிட்ட தான் இருந்தாங்க. பெரும் கோடீஸ்வரர்கள் பூரா காங்கிரஸில் தான் இருந்தாங்க. அன்னைக்கு வந்து தினத்தந்தியில் கார்ட்டூன் எப்படி போடுவாங்க தெரியுமா? காங்கிரஸ்ன்னு போட்டாவே ஒரு கதற்குள்ளா போட்டு தொந்தியும் தொப்பையுமா ஒரு ஜிப் போட்டுக்கிட்டு, தொந்தியும் தொப்பையுமா ஒரு ஜிப்பா போட்டுக்கிட்டு ஒருத்தர் இருந்தாக்கா அது காங்கிரஸ்ன்னு அர்த்தம். காங்கிரஸுக்கு உருவமே அப்படி தான் கொடுத்தாங்க கார்ட்டூனிஸ்ட் அந்த காலத்தில். பெரிய பணக்காரர்கள், தொந்தியும் தொப்பையுமா இருக்கிற பணக்காரர்கள் தான் காங்கிரஸ்ன்னு காட்டுவாங்க. அது மாதிரி தான் இருந்தது அவருடைய ஆட்சி. அதனால தான் அவருக்கு அவ்வளோ பெரிய பேர். இன்றைக்கி வரலும் காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவேன்னு ஒவ்வொருத்தரும் சொல்கிறதுக்கு காரணம் அந்த 3%காரருக்கு அது மாதிரி ஏற்றி விட்டாங்க. ஆனால் ஒரு தடவை தான் உளுந்தார், உளுந்தப்புறம் எந்திரிக்கல, அது வேற விஷயம். எந்த அரசியல் தலைவரை பற்றி வேணாலும் விமர்சனம் பண்ணலாம், யாரும் சும்மா ஒன்று அரசியல்னு போயிடுவாங்க. காமராஜரை பற்றி பேசுனீங்கன்னா அவங்க ஜாதி வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்னு ஆரம்பிச்சிடும். இப்போ இதுக்கே வரும், பயங்கரமாக வரும்.
இன்னொரு பக்கம் நாடார்களுக்கும் தேவர்களுக்கும் மத்தியில ஏதாச்சும் எதிரும் புதிருமான முரண்பாடுகள் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது உண்மையா?
அது உண்மை. முதுகுளத்தூர் கலவரமே அதுதான் ராமநாதபுரத்தில் நடந்தது. காமராஜருக்கும் முத்துராமலிங்க தேவருக்கும் ஒத்து வரல. முத்துராமலிங்க தேவர் வந்து தேவர் எண்ணத்துக்கு முடிச்சோண்டா மன்னராக நிற்கிறார். ஒன்றும் பண்ண முடியல, அவரை அசைக்கவே முடியல. பட்டியலினத்தை சேர்ந்தவர்களுக்கும் தேவர்களுக்கு மத்தியில் ஒரு கலவரத்தை உண்டாக்கி விட்டார். உண்டாக்கிட்டு அது பெரிய கலவரமாக அதில் தான் இம்மானுவேல் கொல்லப்பட்டார். அதனால தான் அந்த இம்மானுவேலுடைய இது சமாதிக்கு போகிறதுக்கு அந்த பட்டியலினத்து போவாங்க. அதே மாதிரி முத்துராமலிங்க தேவர் இது போகிறது அது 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 அந்த ரெண்டு பேர்த்துக்கு அஞ்சலி செலுத்த போனீங்கன்னா அங்கே வந்து அந்த ஜாதி கலவரம், அந்த முதுகுளத்தூர் கலவரம் இன்னைக்கு வரலும் இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் இவங்க தான். முத்துராமலிங்க தேவர் ஜெயிலில் வச்சு மருத்துவத்துக்கு அனுப்பலையே அவர். 2 கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணால் அனுமதி கொடுக்கல. அந்த காலத்தில் அந்த ஆட்சியில் கொடுக்கல.
ம் ம் ம்.
கொடுக்காம ஜெயிலே இறந்து போயிட்டார். இதெல்லாம் நடந்தது. இதெல்லாம் இன்றைக்கி எந்த பத்திரிகையிலும் வராது. அதில் தான் தேவர்களுக்கும் இங்கே பட்டியலினத்து மக்களுக்கு மத்தியிலையும் பெரிய தகராறு வந்தது. அந்த தகராறு இன்றைக்கி ஒரு அந்த பக்கத்துக்கு போனீங்கன்னா இருக்குது. அதெல்லாம் இன்றைக்கி அந்த மாமன்னன் படத்துலலாம் அதெல்லாம் காட்டுவாங்க. இதுக்கெல்லாம் காரணமாக இருந்த பார்ப்பனர்களை வந்து அந்த படத்தில் காட்டவே மாட்டாங்க. பிற்படுத்தப்பட்ட ஜாதியும் பட்டியலினமும் அடிச்சுக்கிற மாதிரி தான் அந்த படம் பூரா இருக்கும். அது மாதிரி ஒரு கூட்டம் வந்தாங்க, அப்போ பாப்பானோட சேர்த்துக்கலான்னு. அவங்க உங்களை சேர்த்த மாட்டாங்க. அது நாங்கள் யார் நிறையா தடவை சொல்லிட்டோம், தலைகளை நின்னாலும் உங்களை சேர்த்துக்க மாட்டாங்க. இவ்வளோ சொல்கிறீங்களா? இளையராஜாவை எந்த கோயிலில் உள்ளே விடுறாங்களா பார்த்தீங்களா? குடியரசு தலைவர் ஏன்னா முர்மு வந்துட்டு போகிறாங்க, அடையாளம் தெரியாம வந்துட்டு போகிறாங்க.
முர்மு.
சென்னைக்கு வந்துட்டு போனாங்க, யாருக்கும் ஒன்றும் தெரியாது, வந்து தெரியாது போனது தெரியாது. இதே வேறு ஜாதியாக இருந்தால், மேல் ஜாதியாக இருந்தாக்கா இப்படி இருக்குமா? பட்டியலினத்தை சேர்ந்தவர் கொடுக்குற மாதிரி கொடுத்து அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் காலகாலமாக இருக்கிறது. இதெல்லாம் வந்து நம்ம பேசுறது அர்த்தம் இல்லை, அதை போகாது.
நாடார்களை பொறுத்த வரைக்கும் அரசியல்ல அப்படின்னு பார்த்தோம்னா RSSலாம் அதிகமா இருந்திருக்காங்க இல்லையா? இதுக்கான காரணம் என்ன?
தெரியாது. RSSல அவங்க இருந்தாங்களா எனக்கு தெரியாது. ஏன்னா எங்கள் ஊரில் வந்து நாடார்கள் வந்து ஒரு பக்கத்தில் இருந்தாங்க. என்னுடைய பள்ளிக்கூடமே நாடார்கள் தான் மெயினாக, எல்லாமே கிறிஸ்தவர்கள். லிட்டில் ஃப்ளவர் ஹை ஸ்கூல்னு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ஆசிரியர்கள் வந்து பெரும்பான்மை ஏறத்தாழ ஒரு 70% ஆசிரியர்கள் வந்து நாடார்கள் தான்.
நாடார்கள் தான்.
எல்லாருமே கிறிஸ்டியன் நாடார்ஸ். அந்தோணி முத்து, மரிய சூச, ஜெகராஜ், திவ்யநாதன், இது மாதிரி தான் ஆசிரியர்கள்லாம்.
என்னுடைய பள்ளியில் வந்து ஒன்று நாடார் இல்லாட்டி ஐயர். என்னுடைய கிளாஸ் டீச்சர் பேர் வந்து சங்கர் நாராயண ஐயர். பேர் ஃபுல்லாக பேரே அதுதான், சங்கர் நாராயண ஐயர் தான் பேர். தமிழாசிரியர்கள் தான் நான் பிராமணாக இருப்பாங்க, மிச்சம் எல்லாரும் பிராமின்ஸ் தான். ஆனால் அருமையான ஆசிரியர், அருமையான ஆசிரியர், வாழ்க்கையில் மறக்க முடியாது. ஆனால் என்னுடைய தலைமை இதாக அதிக ஆசிரியராக இருந்தவர் வந்து நாடார் இல்லை, புஷ்பநாதர்னு reverend father Pushpanathar, Arul Rosario, Joseph, 3 பேரும் சாமியார்கள், கிறிஸ்தவ சாமியார்கள். 3 பேருமே நாடார் கிடையாது. சேலம் பிஷப்பு நாடார் கிடையாது, செல்வநாதர். அப்போ நாங்கள் படித்த போது அவங்கெல்லாம் நாடார் கிடையாது. ஆனால் அதை என்னுடைய மற்ற பள்ளியில் வந்து 75% 80% நாடாரும் ஐயர் தான். அவங்க தான் எங்களுடைய ஆசிரியர். எனக்கு கல்வி கொடுத்ததெல்லாம் அவங்க தான். அதான் சொல்கிறேன், கல்வியை எடுத்தீங்கன்னால கல்வியில் சேர்ந்தவர்கள் அவங்க தான், செல்வத்தில் சேர்ந்தவர்கள் அவர்கள் தான். உழைப்பும் படிப்பும் இருந்தாக்கா முன்னேற முடியும்னு காட்டின உலகத்துக்கு காட்டின ஒரு ஜாதின்னு எடுத்தீங்கன்னா அது நாடார்னு தைரியமாக சொல்லணும்.
இப்போ அவங்க எப்படி சார் ஆரம்பிக்கும் போதே வந்து அவங்க பிள்ளைகளுக்கா இருக்கட்டும், மற்றவங்களுக்கா இருக்கட்டும், இந்த மார்வாடிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுமே வந்து அவங்களுடைய வியாபார தந்திரங்களை வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து வளர்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு இருக்கு. அதே மாதிரிதான் இவங்களும் இருப்பாங்களா?
அது அதாவது ஒரு ஒற்றுமைக்கு அவங்கள அடிச்சிக்க முடியாதுமா. இப்போ நீங்கள் வந்து ஏதோ ஒரு விருதுநகர்லேருந்து எங்கேருந்தோ கிளம்பி சென்னைக்கு வந்துடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. வந்துட்டு கடையில் வேலை கேட்டிங்கன்னா என்னப்பா எங்கேருந்து வந்திருக்க சொல்லு, உடனே அவங்க மகமைன்னு ஒரு இது இருக்குது, அவங்க ஒரு இது அவங்க இதில் ஒன்று இருக்குது, இவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காகவே அவங்க வச்சுருக்காங்க. சரிவா உக்காந்து நான் ஒரு மாதம் கடையில் வச்சுருப்பாங்க, நல்ல வியாபாரமாக நல்லபடியாக வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. எவ்வளோ நாள் தான் சம்பளத்துக்கு இருப்பேன், பணம் கொடுக்குற ஒரு கடையை போடு அப்படின்னு ஒரு அமௌண்ட்டு மூலதனத்துக்கு கையில் கொடுப்பாங்கம்மா. கொடுத்து இவங்களே ஆரம்பத்தில் பொருள்லாம் சப்ளையும் பண்ணுவாங்க.
அவங்களே கொடுத்து உதவி செய்வாங்க.
சப்ளை பண்ணி அந்த கடைக்கு உதவி பண்ணுவாங்க. நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க போயிடுவாங்க, அவங்க போய்க்கணும். அந்த மாதிரி வேறு எந்த ஜாதியிலையுமே இருக்காது. இப்போ என் ஜாதியில் இருக்குது, நான் வர்ற மேலேனாக்கா எப்படியோ ஏறி அமுக்குடான் தான் நிற்பேன். ஒவ்வொரு ஜாதி எல்லா ஜாதிக்குமே உள்ளது.
ஆமா,
அது நாடாருக்கிட்ட அது கிடையாது. ஒருத்தன் உதவின்னு வந்துட்டாக்கா அவன் தன்னுடைய ஜாதின்னு தெரிஞ்சதுன்னா அவனை எவ்வளோ தூரத்துக்கு ஹெல்ப் பண்ண தூக்கி விட முடியும் தூக்கி விடுவாங்க. நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அதனால் அவங்களுக்கு இப்போ பிஜேபி வரும்போது வசந்த் அண்ட் கோ வர்றாரு, வர வர விடாமல் தடுத்துருக்கலாம். அவங்க உதவி பண்ணது அவங்க தான் பண்ணாங்க, கைடன்ஸ் அவங்க தான் கொடுத்தாங்க, பிஜேபி சகோதரர்கள் தான் கொடுத்தாங்க. இன்னைக்கு பிஜேபிக்கு சமமாக வசந்த் அண்ட் கோ வந்து நிற்கிறாங்க. அது மாதிரி தான் சார் சரவணா ஸ்டோர்ஸ் அப்படி தான். நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்களுக்கு எல்லா உதவியும் அவங்க செய்வாங்க. எனக்கு தொழில் போட்டியாக வர்றான் நம்மளை அழிச்சிருவாங்கிற அந்த புத்தியே இருக்காது அவங்களுக்கு. அவன் வரட்டும்,
அவங்க சமூகமா இருந்தா.
அதான் அவங்க சமூகமாக இருந்தது. அதனால் அதெல்லாம் அவங்கக்கிட்ட நம்ம கற்றுக்க வேண்டிய பாடங்கள், மற்ற சமூகங்கள் கற்றுக்க வேண்டிய பாடங்கள்.
இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.